இலங்கை திருநாடு திருமூலரால் சிவ பூமி என அழைக்கப்படுகிறது. இத்திருநாட்டில் batticaloa மாவட்டத்தின் செட்டிபாளையம் புண்ணியபதியில் சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் தென் திசை நோக்கி கருவறையில் தட்சணாமூர்த்தியாக சிவலிங்க வடிவில் சிவபெருமான் எழுந்தருளியுள்ளார். வேண்டுவோர் வேண்டியபடி அருள்பாலிக்கும் அருளாட்சி நிறைந்த ஆலயமாக செட்டிபாளையம் சிவன் ஆலயம் பிரசித்தி பெறுகிறது. இவ்வாலய கருவறையில் அமைந்துள்ள மூலமூர்த்தி சோமகலா நாயகி சமேத சோமநாதலிங்கேஸ்வர் என அழைக்கப்படுகின்றார். ஆன்மீக துறவி ஸ்ரீலஸ்ரீ சோமேஸ்வரானந்தகிரி சுவாமி அவர்கள் இந்திய காஷ்மீர் தேசத்திலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது களில் இலங்கை வந்து batticaloa செட்டிபாளையம் கிராமத்தில் சிவன் ஆலயத்தினை நிறுவி மக்களை ஆன்மீக வழியில் செப்பனிட்டு சமூகத்தை நேசிக்கும் நல்லதொரு பரம்பரையினரை உருவாக்கினார். இவ் ஆலயம் இலங்கையில் தென் திசை நோக்கிய சிவன் ஆலயமாகும். மற்றும் batticaloa வில் எழுவான்கரையில் அமைந்துள்ள தட்சிணாமூர்த்தி வடிவில் மூலவராக சிவபெருமான் எழுந்தருளி இருக்கும் புகழ்பெற்ற சிவதலமாகும். இந்தியாவின் காஷ்மீர் தேசத்தில் அவதரித்த ஆன்மீக துறவி ஸ்ரீலஸ்ரீ சோமேஸ்வரானந்தகிரி சுவாமி அவர்கள் பத்திரிகேதாரம், விசாகப்பட்டினம், கல்கத்தா, காசி, அயோத்தி, மணிப்பூர், திருவண்ணாமலை, திருச்சி மற்றும் ஸ்ரீரங்கம் முதலான புண்ணிய தலங்களுக்கு சென்று இறை அருளாசி பெற்று பாண்டுவா என்ற இடத்தில் மகரிஷி ஒருவருடன் இருந்தபோது சுவாமிஜி அவர்களுக்கு சிவபெருமான் ஒரு வேடுவன் உருவத்தில் தோன்றி தாயத்தும் மணியும் அளித்தார் என கலியுக மாயப்பெண் என்னும் இந்தியாவில் வெளியிடப்பட்ட நூலின் மூலமாக அறிய முடிகிறது. ஈழத் திருநாட்டிற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது ஆண்டு தலைமன்னார் ஊடாக கால் பதித்த சுவாமிஜி அவர்கள் குறிப்பாக கிழக்கு மாகாணம் பூராகவும் கிராமம் கிராமமாக சென்று தனது ஆன்மீக பணியை ஆற்றி வந்தார். இந்து மத தத்துவ கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்பினார். சமய சொற்பொழிவுகள், கூட்டு வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை, பன்னிசை பாடுதல் முதலான இறை வழிபாடுகளை ஊக்கப்படுத்தினார். சிவ சின்னங்களை தரிக்க செய்தார். சிவ புராணங்களை நிதமும் ஓதுவதற்கு வழிகாட்டினார். இவரது போதனைகளுக்கு பெருவாரியான மக்கள் வெள்ளமணி திரண்டது. இவரின் மேல் தீராத பக்தி கொண்ட மக்கள் இவரை தங்கள் வாழ்வின் ஆன்மீக குருவாக வழிபடத் தொடங்கினர். இதன் ஈராக திருகோணமலை குச்சவெளியில் செம்பீஸ்வரர் ஆலயத்தை தளமாக கொண்டு batticaloa குருக்கள் மடத்தில் கிருஷ்ணன் கோவில் மற்றும் செட்டிபாளையத்தில் சிவன் ஆலயத்தையும் மக்கள் பங்களிப்புடன் நிறுவினார். குறிப்பாக இவர் செட்டிபாளையத்தில் பல ஆண்டு காலம் தங்கியிருந்து மக்கள் மத்தியில் புரையோடி போயிருந்த சிந்தனையில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி அவர்களை ஆன்மீக வழியில் செப்பனிட்டதோடு சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு பணிகளை ஆற்றக்கூடிய வல்லமையினையும் மக்களுக்கு விதைத்தார். ஆலயத்தையும் சமூகத்தையும் ஒருங்கே நேசிப்பதற்காக ஆலயம் ஆரம்பித்த காலத்திலேயே திருவருள் சங்கத்தை ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென தனித்தனியாக நிறுவி ஆளுமை மிக்க நல்பக்தர் குழாத்தினை உருவாக்கினார். இதற்காக புராண இதிகாசத்தில் கூறப்பட்ட கருத்துக்களை கையாண்டார். செட்டிபாளையத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு சுவாமி அவர்களின் அருளாசியினால் மக்களின் அயராத பங்களிப்பினாலும் சிவன் ஆலயத்தை நிறுவினார். மக்கள் சிவனை குடிசையில் வைத்து வழிபட்டு வந்தனர். அக்காலங்களில் கூட்டு பிரார்த்தனை வழிபாடு, சமய போதனைகள் சுவாமி அவர்களால் நிகழ்த்தப்பட்டு வந்தது. மக்கள் மத்தியில் புத்தொழி தோன்றியது. சுவாமிஜி அவர்கள் இந்தியா சென்ற போதிலும் அங்கிருந்து கடித பரிமாற்றங்கள் ஊடாக மக்களது ஆன்மீக நாட்டத்தை இடையறாது கட்டி காத்து வந்தார். இதன் பிற்பட்ட காலங்களில் குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு களில் ஆலயத்தினை கல்லினால் அமைக்கும் முயற்சி ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கு திருவருள் பெண்கள் சங்கத்தின் பிடியரிசி சேகரிப்பும், திருவருள் ஆண்கள் சங்கத்தின் சந்தா பண அறவீடு மற்றும் கிராம மக்களின் நிதி பங்களிப்பும் ஆலய கட்டுமானத்திற்கு கை கொடுத்தது. எனினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட சூறாவளியினால் ஆலய கட்டுமானம் பாதிக்கப்பட்டது. இருந்த போதிலும் ஆலய நிர்வாகத்தினரின் அயராத முயற்சியின் காரணமாக சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட ஆலயத்தினை அதே இடத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றாம் ஆண்டு தென்திசை நோக்கி அமர்ந்த மூலவரை பிரதிஷ்டை செய்திருந்தனர். மூலமூர்த்தியானது இவ்வாலயத்திற்கு கிடைத்த வரலாறு இன்று வரை அதிசயமாகவே பார்க்கப்படுகின்றது. ஸ்ரீலஸ்ரீ சோமேஸ்வரானந்தகிரி சுவாமி அவர்கள் மக்களிடம் தாங்கள் வழிபடுவதற்கு ஒரு மூலமூர்த்தி உங்கள் ஆலயம் விரைவில் வந்து சேரும் என்று குறிப்பிட்ட போதிலும் யாரும் எதிர்பாராத வேளை ஒரு நாள் வம்மி மர நிழலில் சிவலிங்கம் இருப்பதனை கண்ணுற்ற மக்கள் ஆச்சரியமடைந்தனர். இறைவனின் திருவிளையாடல் என நினைந்து அச்சிவலிங்கத்தையே மூலமூர்த்தியாக பிரதிஷ்டை செய்து வணங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அத்தோடு இவ்வாலய கட்டுமானத்திற்காக வங்கக் கடலோரம் ஆலயத்திற்கு வழங்கியதாகவும் அந்த மரத்தின் மூலமே ஆலயம் முழுவதற்குமான கூரை அமைக்கப்பட்டதாகவும் பண்டிதர் வி சி கந்தையா தனது ஈழத்து சிவ ஆலயங்கள் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இவை இரண்டும் பேரதிசயமாக இன்று வரை மக்களால் பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு வளர்ச்சிமிக்க பின்புல சூழலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டுகளில் செட்டிபாளையத்தில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டது. இவ் இராணுவ முகாம் எல்லைக்குள் இவ்வாலயமும் உள்வாங்கப்பட்டது. இதன் காரணமாக ஆலயம் பல்வேறு விதமான பாதிப்புகளை எதிர்கொண்டது. அக்காலத்தில் மக்கள் வழிபட முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. எம்பெருமானின் பூஜை வழிபாடுகளுக்கு மட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டது. ஆலய கட்டுமானம் பாதிப்புகளை எதிர்கொண்டது. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு இராணுவ முகாம் அகற்றப்படும் வரை இவ்வாலயத்தின் பகுதிகள், உட்கட்டமைப்பு வசதிகள் அனைத்தும் சேதமாக்கப்பட்டது. இவ்வேளை இரண்டாயிரத்து பதிமூன்றில் புதிய நிர்வாக சபை பொறுப்பெடுத்தது. இதுவரை காலம் யுத்த வடுக்களை சுமந்திருந்த கிராம மக்களுக்கு சுவாமிஜியின் போதனைகளுக்கு இணங்க பொறுப்பெடுத்த நிர்வாகம் சமூக மற்றும் கல்வி பணிகளை உத்வேகத்துடன் முன்னெடுத்தது. இருந்த போதிலும் பாதிக்கப்பட்ட ஆலயத்தை தொடர்ந்து வழிபட முடியாத நிலை மக்களுக்கு ஏற்பட்டது.
இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு புதிய நிர்வாக சபை தோற்றுவிக்கப்பட்டது. மக்கள் வழிபடுவதற்காக ஆலயத்தை புனரமைக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். நிர்வாக சபையின் தலைமைத்துவத்தை மூனா பாலகிருஷ்ணன் அவர்கள் பொறுப்பெடுத்தார். இவரது தலைமைத்துவத்தில் புதிய சிந்தனைகள் உள்வாங்கப்பட்டது. புதிய ஆலய கட்டுமானத்திற்கான எண்ண கருவினை அவர் விதைத்தார். இந்த பின்னணியில் திருவருள் சங்கத்தின் நிர்வாகமும் கிராம மக்களும் புதிய ஆலயம் ஒன்றை கவின் கலை நுட்பத்துடன் அமைப்பதற்கு தீர்மானித்தனர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இறுதி பகுதியில் புதிய ஆலயத்திற்கான அடிக்கல் சிவஸ்ரீ சச்சிதானந்தமூர்த்தி குருக்கள் ஐயா அவர்களினால் நாட்டி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வினை ஆலய தலைவர் மூனா பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். கிராம மக்களும் batticaloa மாவட்டத்தை சேர்ந்த சிவபக்தர்களும் இலங்கை தேசம் மற்றும் புலம்பெயர் தேசத்தில் வாழும் மக்களதும் நிதி பங்களிப்போடு புதிய ஆலயம் அமைக்கப்பட்டு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்பதாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை திருவாதிரை நட்சத்திர சுபமுகூர்த்த வேளையில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு இறை அருட்கடாட்சம் கிடைத்துள்ளது. இந்த புதிய ஆலய கட்டுமானத்தில் நிர்வாக சபையினதும் ஏனைய தொண்டர்களினதும் அயராத பங்களிப்பு காத்திரமானது. இவ்வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வில் அனைவரையும் கலந்து கொண்டு உலகாளும் எழில் வடிவோன் ஈசன் அருள் வடிவாக எழுந்தருள தோள் கொடுப்போம் வாரீர்.